Thirukkural அதிகாரம் 129. புணர்ச்சிவிதும்பல். உள்ள களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்குண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறைய வரின். பேணாது பெட்பவை செய்யினும் கொண்கனை காணா தமையல கண். ஊடற்கண் சென்றேன்மன் தோழி அதுமறந்து கூடற்கண் சென்றதென் நெஞ்சு. எழுதுங்கால் கோல்காணா கண்ணேபோல் கொண்கன் பழிகாணேன் கண்ட இடத்து. காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல்லவை. உய்த்தல் அறிந்து புனல்பாய் பவரேபோல் பொய்த்தல் அறிந்தென் புலந்து. இழித்தக இன்னா செயினும் கழித்தார்க்குக் கழற்றே கள்வனின் மார்பு. மலரினும் மெல்லிது காமம் சிலரதன் செவ்வி தலைப்படு வார். கண்ணின் துணித்தே கலங்கினாள் புல்லுதல் எண்ணினும் தான்வித்து புற்று.